தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் பனிரெண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறது நம்ம பாரதத்திற்கான பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான நாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. நீங்க முடிவு பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாருக்கு வாக்களிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயிகளின் தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஏன் அதை நம்ம சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல வந்துட்டு பயிர் பண்ணும் பொழுதே ஏன்டா பயிர் பண்ணி பாலா போகணும், ஆடு மேய்ச்சி ஆளாயிரலாண்டாங்கிற ஒரு கண்டிஷன் கூட இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பயிர் பண்ணிட்டு வானத்தை பார்த்துட்டு மழை வருமா வராதா, இல்லைன்னா அதீத மழை வந்து நாசமாயிருமா, இல்லைன்னா வந்துட்டு கரண்ட் இருக்குமா, தண்ணி விடுறதுக்கு இருக்காதா, இல்ல வந்து கிணத்துல தண்ணி இருக்குமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஆபத் காப்போனா வந்து பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் கொண்டு வந்த உன்னதமான திட்டம் தான் இந்த விவசாய பயிர் காப்பீடு திட்டம். இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் துணிஞ்சு எல்லாரும் பயிர் பண்ண ஆரம்பிச்சோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. அது போக விவசாயிகளுக்கு வந்து இன்ன வரைக்கும் இந்த சுதந்திர இந்தியாவிலேயே எந்த கமிஷனும் இல்லாம நேரடியா விவசாயியோட வங்கி கணக்குல போய் விழுவுற ஒரே அமௌண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த விவசாயத்துக்கூட அந்த விவசாயிகளுக்கான அந்த ஊக்கத்தொகை இருக்குல்ல, நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம், அதுதான். சோ அதனால வேண்டி விவசாயிகளை வந்து வாழ வைத்த, விவசாயிகளை வந்து வாழ வைக்கிற, விவசாயிகளை வந்து காப்பாற்றுற அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூணாவது முறையா வந்து ஆட்சி அமைக்க போறது உறுதி. அதுல வந்து தமிழகத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனா, தமிழகத்தோட மக்கள் பிரதிநிதியா நம்ம அனுப்ப போறோமா இல்லையாங்கிறதா இதுல கேள்விக்குறி. ஆல்ரெடி ரெண்டு டைம் வந்துட்டு திமுகவையும் அதிமுகவையும் மாறி மாறி முப்பத்தெட்டு பேர் முப்பத்தொன்பது பேர் அனுப்பி பார்த்தோம். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அங்க போய் தேவையில்லாம சர்ச்சையை தான் ஏற்படுத்துறாங்களே. இன்ன வரைக்கும் ஒருத்தனாவது என் மக்களுக்கு இது வேணும்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிட்டயோ நாடாளுமன்றத்துக்கிட்டயோ போய் பேசியிருக்கானா? எவனும் கிடையாது. அவன் நீங்க பேசுனது எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செத்து போன ஒருத்தனை வாழ்கம்மா, சர்ச்சைக்குரிய வகையில பேசுவான், இந்து தர்மத்தை இழிவா பேசுவான், சனாதனத்தை இழிவா பேசுவான். இதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆகவே தயவு செஞ்சு விவசாயிகளின் பாதுகாப்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, விவசாயிகளின் எப்படி சொல்றது துயர் துடைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி நமக்கு வந்துட்டு விவசாயிகளோட காப்பீட்டு திட்டத்தை விவசாயிகளுக்கு கொடுத்து நம்ம அனைத்து பயிரும் தைரியமா விளைஞ்சா விளையிட்டோம், இல்லைன்னா வந்துட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த அந்த காப்பீடு திட்டம் இருக்கு அப்படின்னு தைரியமா விவசாயிகளை வந்து வாழ வைத்தவர். ஆகவே தயவு செஞ்சு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.